அன்பர்களே, நண்பர்களே, என்னுடைய Singanadham யூடியூப்பின் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் அமாவாஸ்யா. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் உரித்தாக. நான் இன்று மும்பை மாநகரத்திலிருந்து உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறேன். நாளை சென்னை திரும்ப உள்ளேன். நாளை மீண்டும் மும்பை ஏர்போர்ட், சாண்டா குரூஸ் ஏர்போர்ட்டிலிருந்து மீண்டும் ஒரு உரையை உங்களுக்காகவே நிகழ்த்துவேன். இன்று காலை நான் ஒரு யூடியூபில் ஒரு வீடியோ காட்சியை பார்க்க நேர்ந்தது. அந்த உரையை ஆற்றுபவர் சொல்கிறார், மோடியின் முதுகில் குத்திய ட்ரம்ப், சீனாவிடம் நட்பு காட்டும் அமெரிக்கா இந்தியாவை வெறுப்பது ஏன்? இந்தியா மீது குற்றம் சுமப்பது சுமத்துவது ஏன்? பதினொன்னாயிரம் இந்தியர்களை, அமெரிக்காவில் குடியேறியவர்களை திரும்ப அனுப்ப நிச்சயித்தது ஏன் என்ற ஒரு தலைப்பிலும் அமெரிக்காவின் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை பிரதானமாக வைத்தும் அவர் பேசுகிறார். இன்றைய உலகில் எல்லா நாடுகளுமே, உலகில் உள்ள அனைத்து நாடுகளுமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இருக்க வேண்டிய கட்டாயம், அப்படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இன்றைய உலக பொருளாதார சந்தையில் எந்த ஒரு நாடும் தனியாக இருக்க முடியாது. உதாரணத்திற்காக நான் உங்களிடம் சொல்கிறேன், பெரிய ஒரு பணக்காரர் இந்தியாவிலேயே சென்னையிலேயோ பம்பாயிலேயோ இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவருக்கு நிறைய ஆயிரம் பத்தாயிரம் கோடி ரூபாய் போல நிறைய பணம் உள்ளது. ஆனால் அவருடைய ஒரு பெரிய பங்களா, ஒரு ஏக்கரில் கூட இருக்கட்டும், அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கரில் கூட இருக்கட்டும், அவருக்கு தேவையான மின்சாரம் வெளியிடத்திலிருந்து வர வேண்டியுள்ளது. அங்கே உள்ள கழிப்பறைகள் அது எல்லாம் இவருடைய வெளியில் உள்ள சிவரேஜ் இதை கனெக்ட் செய்ய வேண்டியுள்ளது. தண்ணீர் வெளியில் உள்ள கார்ப்பரேஷன் அந்த இதில் இணைக்கப்பட வேண்டியுள்ளது. அவருக்கு சந்தை வேண்டுமென்றால் வெளியில் செல்ல வேண்டியுள்ளது. அதுபோல் அவருக்கு வங்கிக்கு செல்ல வேண்டும் என்றால் வெளியில் செல்ல வேண்டியுள்ளது. இவரிடத்தில் என்னதான் விளைச்சல் இருந்தாலும் எல்லாம் இவரிடம் கிடைக்காது. அவருக்கு பெட்ரோல் கிடைக்காது, டீசல் கிடைக்காது, அவருக்கு துணிகள் கிடைக்காது, அவருக்கு கார் கிடைக்காது, ஸ்கூட்டர் கிடைக்காது, மோட்டார் பைக் கிடைக்காது. ஆகவே ஒரு தனி மனிதன் ஒருவன் தன்னிடம் எல்லாமே உள்ளது, தனக்கு உலகத்துடன் எந்த தொடர்பும் வேண்டாம் என்று அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. அதுபோல இன்று அமெரிக்காவின் புதிய பொரு தலைவராக, பிரசிடெண்ட்டாக பதவியேற்றுள்ள Donald Trump அவர் மிகுந்த இருமாப்புடன் பேசுகிறார் என்றே நான் சொல்வேன். ஏனென்றால் மெக்சிகோ, அந்த இந்தியா, நியூசிலாந்து, வேறு பல்வேறு நாடுகளிலிருந்தும் வந்தவர்கள் அனைவரையும் நான் வெளியேற்றுவேன் என்று சொல்கிறார். அதுபோல் வந்து வெளிநாடுகளிலிருந்து வரும் பொருள்களுக்கு அதிகமான வரி விதிப்பேன் என்று சொல்கிறார். இவர் எதை வேணாலும் செய்யட்டும், அவருடைய நாட்டிற்கு அவர் என்ன வேணாலும் செய்யலாம், அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் அந்த ஏரோப்ளேன் மற்றும் டிஃபென்ஸுக்காக தேவையான உபகரணங்கள், ஆயுதங்கள், இது தவிர இந்த கார் உற்பத்தி, இது தவிர மற்ற பெரும்பாலான அவை அவர்கள் இறக்குமதி செய்யப்பட வேண்டிய நிலை உள்ளது. அவரிடம் ஒரு இந்த அமெரிக்கா ஒரு பெரிய நாடு, அவரிடம் நிலம் உள்ளது, நீர் உள்ளது, எல்லா வசதிகளும் உள்ளது. ஆனால் அங்கு வேலை செய்ய, பணி செய்ய ஆட்கள் இல்லை. அங்குள்ள அமெரிக்கர்கள் எல்லா பணிகளையும் செய்ய முடியாது அவர்களால். ஆட்கள் இல்லை என்றால் பணி செய்ய முடியாது. அங்குள்ள வங்கிகள், இதர டெலிஃபோன் கனெக்ஷன், இன்ன பர ஈவன் விமான சேவை, இது எல்லாத்துக்குமே ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சர்வீஸ் தேவைப்படுகிறது. அவை எல்லாவற்றையும் அங்குள்ள அமெரிக்கர்களே செய்துவிட முடியாது. இங்கிருந்து ஹெச் ஒன் பி விசா வாங்கி கொண்டு செல்பவர்கள்தான் இந்தியாவிலிருந்து பெரும்பாலான பொறியாளர்கள் அங்கு செல்கிறார்கள். இந்த சேவையை அவர்கள்தான் செய்கிறார்கள். அது தவிர மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமான ஆயிரக்கணக்கானவர்கள் இந்தியாவிலிருந்தும் ஸ்ரீலங்கா, சீனாவிலிருந்தும் மற்றும் உள்ள வளர்ந்து வரும் நாடுகளிலிருந்தும் அங்கு செல்கிறார்கள். பெரும்பாலான சேவைகள் அங்கு வந்து இந்தியாவிலிருந்தோ இலங்கையிலிருந்தோ அந்த சவுத் ஏஷியன் கா தேசங்களிலிருந்து வருபவர்கள்தான் அங்கு இந்த சேவையெல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் வெளியேற்றிவிட்டால் அவர்களுக்கு இந்த சேவையை எல்லாம் செய்வது யார்? அங்குள்ள பொருளாதாரம் இப் இன்றல்ல, நாளையோ நாளை மறுநாளோ அங்குள்ள பொருளாதாரம் சீர்குலையும். அமெரிக்கா அழிந்தே போகும். அந்த விளிம்பில் தான் இன்று உள்ளது. நீங்களெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நானும் நினைத்து கொண்டிருக்கிறேன், அமெரிக்கா பெரிய பணக்கார நாடு, அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொள்ளலாம். நான் இப்பொழுது முன்னர் சொன்னது போல் ஒரு பணக்காரன் ஒருவனால் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. ஒரு பணக்கார தேசம் ஒரு தேசத்தால் தனியாக எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. மேலும் ஒரு செய்தி எனக்கு கிடைப்பது என்னவென்றால், அமெரிக்காவின் மக்கள் தொகை, அங்குள்ள ஒரிஜினல் மக்களின் தொகை குறைந்து கொண்டு வருகிறது. அதாவது பிறப்பு என்பது குறைந்து வருகிறது. அங்கு மக்கள் தொகை கம்மியாகி கொண்டு வருகிறது. அதுபோல்தான் Australia, New Zealand, Germany, France முதலிய நாடுகளிலும் மக்கள் தொகை குறைந்து வருகிறது. ஆனால் இந்தியாவிலோ சைனாவிலோ மக்கள் தொகை பெருகி கொண்டு வருகிறது. இது வந்து மக்கள் தொகை அதிகமாக உள்ளதால் நாம் நம்முடைய மக்கள் மீதே இந்தியாவில் எரிச்சல் அடைகிறோம். ஆனால் இந்த மக்கள் தொகை தான் நம்முடைய நாட்டிற்கு பெரிய சொத்து என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். Donald Trump அவர்கள் ஏதோ நரேந்திர மோடியின் மிக சிறந்த நண்பர், இந்தியாவுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து விடுவார். நாம் அந்த நிலையில் இல்லை, இந்தியா அந்த நிலையில் இல்லை. எனினும் நாம் வந்து அமெரிக்கா இல்லாமல் நாம் வாழ்ந்து விடுவோம் என்று நாம் சொல்லவும் இல்லை. இன்று ஜெர்மனியில் பொருளாதார ரீதியில் மிக வளர்ந்த நாடாக இருந்தாலும் இந்தியாவிலிருந்து போகும் பொறியாளர்களை அவர்கள் வரவேற்கிறார்கள். அங்கும் பிறப்பு விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது. இங்குள்ள பொறியாளர்கள் தான் அங்கு போய் தங்கி எல்லாவற்றையும் செய்கிறார்கள். அதற்கு ஜெர்மனி விதிக்கும் ஒரே கண்டிஷன் என்னவென்றால் ஜெர்மன் மொழியை படிக்க வேண்டும். இதில் ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியமல்ல. நம்மிடத்தில் தமிழகத்தில் உள்ள திராவிட மக்கள், திராவிட மாடல் அரசாங்கம் இந்தியை படிக்காதே என்று சொல்கிறது, சான்ஸ்கிரிட்டை படிக்காதே என்று சொல்கிறது. ஆனாலும் இந்த சான்ஸ்கிரிட் பேஸாக வைத்துத்தான் ஜெர்மன், பிரெஞ்சு மொழிகள் உள்ளன. இங்குள்ள இந்த சம்ஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டுள்ள சாகுந்தலம், ரகுவம்சம், வேதங்கள் இவைகளிலிருந்து தான் ஏராளமான மருத்துவ சான்றுகளையும் இன்ன பிற சான்றுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேறி வருகிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஒன்றுக்கும் உருப்படாத அரசாங்கமாக இருக்கிறது. நாமும் நமது அமெரிக்காவை போல் இந்த தமிழ்நாடும் ஆகிவிடுமோ என்ற ஒரு சந்தேகம் என்னுள் உள்ளது. ஆகவே திராவிடர்களாகிய தமிழர்கள் நன்றாக உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து மக்கள் அமெரிக்காவிற்கு அவர் நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் படிக்கச் செல்லும் போது நாம் என்ன நினைக்கிறோம்? அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நான் அமெரிக்காவுக்கு படிப்பதற்கு தான் போகிறேன், படித்தவுடன் திரும்பி வருகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்படியாக அங்கு போய் படித்துவிட்டு யாரும் இங்கு வந்ததாக தெரியவில்லை, இதுவரை யாரும் வந்ததில்லை. ஆகவே மாணவர்களே, இளைஞர்களே, அமெரியா அமெரிக்காவுக்கு போனாலும் படித்துவிட்டு இந்தியாவுக்கு திரும்பி வருங்கள். தாயகம் ஒன்றே உங்களுக்கு நல்ல வாழ்வை அளிக்கும் என்று கூறி என்னுடைய இந்த உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். மன்னார்குடி Singanadham சிவராமன், வணக்கம்.